சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு டவுட் இருக்குங்க சார். அது ஜோதிடம் சார்ந்துன்னு இல்லை, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு புரிதலுக்காக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது ஆன்மீகவாதியா ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க நல்ல ஒரு குரு, மற்றவங்களை வழி நடத்துகிற இடத்துல இருக்காங்க.
ஓகே.
ஆனா சில பேர் நம்ம சில நியூஸ் பார்த்துருப்போம், சாமியாரின் லீலைகள் சொல்லிட்டு அந்த அவங்களுக்கு ஏன் அந்த காம உணர்வு வருது? எல்லாத்தையும் பிரபஞ்சம் வந்து நமக்கு பஞ்சபூத சக்தியும் நம்ம அடக்கி ஆள்றதுக்கு தான் ஆன்மீகத்துல குருவா ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓகே.
அவங்களால எப்படி இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் பண்ண முடியுது? ஏன்னா அது இந்து மதத்துல மட்டும் கிடையாது, கிறிஸ்டின் கூட இருக்கட்டும், கடவுளின் தூதர் சொல்லக்கூடிய நம்ம ஃபாதரா இருக்கட்டும், பாஸ்டரா இருக்கட்டும், அவங்களே இந்த மாதிரி தப்பால பிஹேவ் பண்றாங்க.
ம். ஓகே. ஓகே.
அது ஏன் அந்த மாதிரி நடக்குது? அப்போ உண்மையான ஆன்மீகவாதின்னு எப்படி மக்களுக்கு அது புரிதல் கரெக்டா வரும்? ஒருத்தரை பார்க்குற யூடியூப்ல ஏகப்பட்ட பேர் நம்ம ஆன்மீக பத்தி பேசி நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அதுல கரெக்டான ஆன்மீக குருவா அவங்க எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்?
அந்த ஆன்மீக குரு அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கவனிக்க வேண்டிய ரொம்ப அதிமுக்கியமான விஷயம் என்னன்னா, ஆன்மீகத்துல உள்ள நுழையிறாங்க இல்லையா, அந்த நுழையிறவங்கள வந்து ரெண்டு விதமான ஆட்கள் இருப்பாங்க. நம்மளுடைய ஹிந்து மதம் அல்லது நம்மளுடைய சைவ சமயம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ரெண்டு பேரை சொல்லுவாங்க இல்லையாங்களா, கிரகஸ்தரும்பாங்க, இன்னொருத்தரை பிரம்மச்சாரிம்பாங்க.
ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த வார்த்தையை?
ஆமா.
பிரம்மச்சாரி அப்படின்னா கல்யாணம் பண்ணாதவங்க, பிரம்மச்சரியம். ஓகேங்களா, திருமணம் பண்ணாம சன்னியாசியா இருக்கிறவங்க. அப்ப கிரகஸ்தர் யாரு? கல்யாணம் பண்ணிக்கிறவங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? அதாவது ஆன்மீகத்துல இருப்பாங்க, ஆனா உங்களுக்கு குடும்பம் இருக்கும்,
அதான் இல்லறம் தொட்டு துறவரம் சொல்ற மாதிரி.
மனைவி இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க.
ஓகே.
ஒரு பக்கம் இல்லற வாழ்க்கை, ஏதாச்சும் ஒரு தொழிலோ ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு பிழைப்புக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் லௌகீக கடமைகளை பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஆன்மீகத்தில் இருப்பாங்க. ஓகேங்களா? இதுல வந்து ரொம்ப வந்து நடைமுறை சிக்கலுக்கு வந்து உள்ளாகிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு தரப்புலையுமே நடைமுறை சிக்கலுக்கு உள்ளாவாங்க ஆன்மீகவாதிகள். ஓகேங்களா? அதுல கம்பேரிட்டிவா ஒரே ஒரு தரப்பை சேர்ந்த ஒரு நபர் வந்து கொஞ்சம் இப்ப நீங்க சொன்ன இந்த பிரச்சனையில முடிஞ்ச வரைக்கும் சிக்காம, இப்ப நீங்க சொன்ன இந்த செக்ஷுவல் இஷ்யூ சொன்னீங்க இல்லையா, பாலின பிரச்சனைகள் சொன்னீங்க இல்லையா, பாலியல் சம்பந்தப்பட்ட அச்சுறுத்தல் சொன்னீங்க இல்லையா, இதுல ஆட்படாம, இதுல தன்னுடைய குணத்தை கெடுத்து கொள்ளாம முடிஞ்ச வரைக்கும் ஒரு பட்டை திட்டின வைரம் மாதிரி தான் உண்டு தன்னுடைய ஆன்மீக பாதை உண்டுன்னு செல்றவங்கள மேக்சிமம் யார் வருவாங்கன்னா கிரகஸ்தர்கள் தான் வருவாங்க.
ஆமா.
ஆனா உண்மையிலேயே பிரம்மச்சரியத்தை சேர்ந்தவங்க தானே அந்த பாதையில இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த தொடர்பே இல்லைல்ல.
ஓகே.
கரெக்டு தானே? அவங்க வந்து விரதம் இருந்து பல ப்ராசஸ் எல்லாம் பண்ணி வந்து இத்தனை நாட்கள் கடும் தவம் இருந்து பிரம்மச்சரியத்துக்குன்னே பல ஆசனாக்கள்லாம் இருக்குமா, யோகாசனாஸ்ல பல ஆசனாக்கள்லாம் இருக்குது. எப்படின்னா அந்த காம எண்ணங்கள், காம உணர்வு எழாமல் தடுக்கிறதுக்குன்னே முத்திரைங்க ஆசனாஸ் எல்லாம் இருக்குது யோக முறையில. அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? ஆனா அவங்கள விட கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரகஸ்தர்கள் ஓரளவுக்கு பேலன்ஸ்டா இருப்பாங்க.
ஏன் அப்படின்னா கிரகஸ்தர்களுக்கு இயல்பாக நாம என்னதான் ஆன்மீக பாதையில இருந்தாலும் மனுஷனுக்குள்ள இயல்பான இச்சைன்றது இருக்கும்ல.
ஓகே.
கரெக்டுங்களா? அந்த புலன் இருக்கிற வரைக்கும் அந்த புலனுக்கான உணர்வும் அந்த உணர்வுக்கான தேடுதலும் இச்சையும் இருக்கதானே செய்யும்.
ஆமா.
புலன் ஒண்ணு இருக்கிற வரைக்கும் இருக்கதானே செய்யும். கரெக்டுங்களா? இப்போ பெண்களுக்கு வந்து அந்த ஒரு மெனோபாஸ்ன்ற ஸ்டேஜை கடந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அது 40ஓ 45ஓ 50ஓ அதை வந்து அவங்க கடந்துட்டாங்க அப்படின்னா அந்த சைக்கிள் நின்று போச்சு இல்ல.
ஓகே.
அதன் பிறகு அவர்களுக்கு அந்த உணர்வு வரக்கூடிய தேவையே இல்லை.
ஆமா.
கரெக்டுங்களா? ஆனா ஆணுக்கு அப்படி இல்லைல்ல, ஒரு பெண் மாதிரி ஆணுக்கு இல்லைல்ல.
ஆமா.
ஸோ அப்போ ஆணுக்கு வந்து அது வந்து அதாவது அந்த உயிரணு அல்லது விந்தணு நீர்த்து போகக்கூடிய ஸ்டேஜ்ன்றது எல்லாருக்கும் வந்து 40-50 வயசுலயோ 50-60 வயசுலயோ கிடையாது. சில பேருக்கு 70-80 வயசு வரைக்கும் கூட அது ஆரோக்கியமாக இருக்கின்றது. கரெக்டுங்களா? அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து இந்த பாலியல் சார்ந்த உணர்வும் அது சார்ந்த இச்சையும் டிஃபால்ட்டா மனுஷனுக்குள்ள இருக்குமானா எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கும். சரி, ஆனா இப்ப இங்க பிரச்சனை என்னன்னு தெரியுங்களா? அதை ஒழுங்கா பயன்படுத்துறது, தப்பா பயன்படுத்துறது, அதானே இங்க பிரச்சனை.
ஆமா.
அதை ஒழுங்கா பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தா தன்னுடைய மனைவி கிட்ட, தன்னுடைய இல்லாள் கிட்ட தன்னுடைய நியாயமான தேவையை அவரு பூர்த்தி பண்ணிப்பாரு. கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா அவர் கிரகஸ்தர். ஓகே, இப்போ ஒருத்தர் பிரம்மச்சரியத்துக்குள்ள வந்துட்டாரு, அவர் கல்யாணமே பண்ணிக்கல. ஓகேங்களா? ஆன்மீக பாதைக்குள்ள இருக்கிறாரு, கடுமையான தவம் புரிஞ்சிருக்கிறாரு, தவத்துல பல எல்லைகளை கடக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோ, அந்த பாதையில இருக்கிறாரு. ஆனா முழுமையாக சித்தரா மாறல. அந்த மாங்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, முழுமையான ஒரு ரிஷியாக, முழுமையான சித்தராக, முழுமையாக அவர் அமானுஷமா மாறல.
ஓகே.
இப்பதான் அந்த பாதையில போய்கிட்டு இருக்காரு.
ஓகே.
அப்ப அந்த பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது பாதி மனுஷன் பாதி ஆன்மீகவாதி அப்படின்ற நிலையில தானே அவங்க இருப்பாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது என்னதான் ஆன்மீகவாதியா அவருடைய மைண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன்ற ஒரு மைண்ட் இருக்குல்ல, எல்லார் மைண்டுக்குள்ளேயும் ஒரு குரங்கு இருக்கும்லம்மா.
ஆமா.
அப்ப அந்த மனுஷன்ற மைண்டு அந்த புலனுக்கான தேவையை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்ல.
ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ அந்த புலனுக்கான தேவையை அந்த மனித உணர்வு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணணும், ஆன்மீக உணர்வை மேலிட்டு இந்த உணர்வை மட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல ஜெயிக்கிறவங்க ஒரு லெவலுக்கு மேல கடந்து போயிடுவாங்க. ஒரு லெவலுக்கு மேல ஜெயிக்காம இந்த போராட்டத்துல மனித உணர்வு மேல அவங்க இடிச்சுன்னு வச்சுங்க, அப்ப என்ன ஆகும்? வெளி உலகத்துக்கு அவர் ஆன்மீகவாதியாவே இருப்பாரு. கரெக்டா?
ஆமா.
அவர் வந்து நல்லா வளர்ந்துட்டு வருவாரு. அவரை தேடி யாராவது வருவாங்க, அவர் போதனைகளை கொடுப்பாரு. அந்த போதனைகளை வந்து பத்திரிகையிலயோ அல்லது டிவிலையோ ஏதோ ஒன்று டெலிகாஸ்ட் ஆகும். அவரை தேடி பல மக்கள் வருவாங்க, மக்களுக்கெல்லாம் போதனை பண்ணுவார், ஆசீர்வாதம் பண்ணுவார், எல்லாம் இருப்பாரு. மக்கள் வந்து அவர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க? ஆன்மீகவாதி ஆன்மீகவாதி நினைச்சிட்டு இருப்பாங்க. கரெக்ட் தானுங்களா?
ஆமா.
ஆனா அவருக்குள்ள மனுஷன் ஒருத்தர் இருக்காருல்ல, அப்ப அதுக்குள்ள புலன் இச்சைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது வெளியில தெரியாது.
ஓகே. ஓகே.
கரெக்ட் தானே?
ஆமா.
அவர் வெளியில காமிச்சிக்க மாட்டாரு. ஏன் வெளியில காமிச்சிக்க மாட்டாரு? வெளியில காமிச்சா பேர் கெட்டு போயிடும். ஆமாவா?
ஓகே, இப்போ இதுக்கு நடுவில் நடக்கிற இந்த போராட்டம் இருக்கு பாருங்க. அந்த போராட்டத்துக்கு வழி தெரியாம பல ஆன்மீகவாதிகள் இந்த மாதிரி தடம் புரண்டு விடுகின்றார்கள். அது யார்கிட்ட தடம் புரள்றாங்கன்னா, தன்கிட்ட தஞ்சமடைகிறாங்க பாருங்க, அவங்க கிட்டயே எல்லை மீறுறாங்க. நடக்குதா இது?
நடக்குது.
ஓகேங்களா? நீங்க கோவில சொல்றீங்க, கோவிலை விட்டுருங்க, மடாலயங்களை கூட விட்டுருங்க. எத்தனையோ பெண்கள் எனக்கு திருமண வாழ்க்கை வேணாம்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துக்குள்ள போறாங்கல்ல, பெரிய குருமார்களை நம்பி போறாங்க இல்லையா?
ஆமா.
போய் அதுக்கப்புறம் பேட்டி கொடுக்கறத நம்ம பார்த்திருப்போம். இவரை நான் ரொம்ப பெரிய ஆளுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், இவரை நான் வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்துல நான் வந்து வச்சிருந்தேன், ஆனா இவரே அப்படி நடந்து பாருன்னு நினைக்கல சொல்றாங்களா?
ஆமா.
ஏன்னா அவங்க அந்த மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரம்மச்சரியாக அந்த மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை மட்டும்தான் பார்த்தாங்க. அவங்க அவருடைய அங்க அழகுல அவங்க மயங்கல.
ஆமா.
ஓகேங்களா? அவரை வந்து ஒரு இறை தூதரா பார்த்துட்டாங்க. பாரு, நமக்கு முன்னாடி ஆன்மீக பாதையில ஒரு குரு போயிட்டு இருக்காரு, அவரை பின்பற்றி நாமும் செல்வோம்ன்ற உன்னதமான எண்ணத்துல அவங்க வந்துட்டாங்க.
ஆமா.
ஆனா அந்த அந்த ஆன்மீகவாதி பாதி ஆன்மீகவாதி பாதி மனுஷன்ற நிலையில தானே இருக்காரு. கரெக்டு தானே?
ஓகே.
அப்போ அந்த மனுஷன்ற முகத்தை அவர் வெளிக்காட்டவே இல்லையே. நெருங்கி வரும்பொழுது மனுஷன்ற முகம் அவருக்கு வெளி வருது. ஓகே, இப்ப இது ஏன் சார் கிரகஸ்தர்களுக்கு இல்லை அப்படின்னா, அவங்களுக்கு ஏற்கனவே குடும்பம் இருக்கே, அவங்களுக்கு ஏற்கனவே மனைவி மக்கள் இருக்காங்கல்ல.
ம்.
அப்போ இல்லற வாழ்வில அவருக்கான விஷயங்கள்லாம் ரீசைக்கிள் ஆயிடுது இல்லம்மா, அவருக்கான விஷயங்களை பேலன்ஸ் ஆயிடுது இல்லையா?
ஆமா.
இதுதான். அப்ப நீங்க இது கேட்கலாம், சார் இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன சார்? அப்படி பார்த்தா எல்லாருமே கிரகஸ்தரா இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
சில பேர் வந்து பிரம்மச்சரியா இருக்கணும்ன்றதுக்காகவே அவங்க அப்படியே விரதம் எடுத்திருப்பாங்க. அப்படின்னா நம்மளுடைய இந்த நாடி முறைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, பல்ஸ். அந்த நாடி முறையில வந்து ரெண்டு நாடி முறைகள் இருக்குது. டிஃபால்ட்டா ரெட்டை நாடி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பல்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். டிஃபால்ட்டா ரெட்டை நாடி. ஓகேங்களா? அது இல்லாம ஒற்றை நாடி உடம்புக்காரர்கள்னு இருப்பாங்க. நீங்க இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. பல பல யோக முறைகளுக்குள்ள இருக்கிறவங்க அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, சித்த வைத்தியர்கள். இந்த ஒற்றை நாடி உடம்பு கொண்டவங்கள்ல பிரம்மச்சரி ஆகணும்னு ஒருத்தவங்க முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களால ஈஸியா அதை அடைஞ்சிட முடியுமா? ஈஸியா அந்த நிலையை அடைய முடியுமா? ஆனா டிஃபால்ட்டா ரெட்டை நாடி இருக்குல்ல, அந்த நிலையில இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரம்மச்சரியம் அப்படின்ற துறைக்குள்ள போகும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதி ஆன்மீகவாதி பாதி மனிதன்ற நிலையில அவங்க இருக்காங்க.
ஆமா.
அப்ப இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்ல.
ம்.
இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு நேர்மையான குரு தேவை. கரெக்டுங்களா?
ஓகே.
ஒருவேளை அந்த குருவே முழு ஆன்மீகவாதியா இல்லாம பாதி மனுஷன் பாதி ஆன்மீகவாதியா இருந்தாருன்னா அவரை நம்பி சேர்ற இந்த ஸ்டூடெண்டோடைய நிலைமை என்ன ஆகும்? இவரும் தப்பா மிஸ்கைட் ஆவார்ல.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதனாலதான் எந்த ஒரு பெரிய பெரிய குருவுமே அந்த குருவுக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த டிசைபிள் வந்து அந்த குருவுக்கான பேரை எடுத்திருப்பாங்களான்னா அந்த பேரை எடுத்திருக்க மாட்டாங்க. நான் பேரை சொல்ல விரும்பல, உங்களுக்கே அது நல்லா தெரியும்.
ஒரு பெரிய ஆன்மீக குரு இருப்பாங்கம்மா, இப்ப ராகவேந்திரர் மாதிரி, ரமண மகரிஷி மாதிரி, சாய்பாபா மாதிரி, பெரிய பெரிய காஞ்சி பெரியவர் மாதிரி பெரிய பெரிய குருக்கள் இருக்காங்கல்ல.
ஓகே.
ஓகே. ஆனா இவங்கெல்லாம் ஒரு ஐக்கானா இருந்தாங்கல்ல, இன்னைக்குமே வாழும் தெய்வமா நம்ம கும்பிடுறோம்ல.
ஆமா. கரெக்ட்.
ஆனா இவங்களுடைய டிசைபிளா அடுத்தடுத்த தலைமுறைன்னு சொல்லிட்டு வராங்கல்ல, அந்த ஆதீனத்தை கையில எடுக்கிறாங்கல்ல, நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அவங்களாம் அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்றாங்களா?
அவங்க மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்கும்.
ஓகேங்களா? சரி, அப்ப அவங்களுடைய வம்சாவளி தானே, எய்தர் அவங்களுடைய பிள்ளைங்களா இருப்பாங்க அல்லது அவங்களுடைய போதனைகளை வாங்கி அவங்களுடைய சீடர்களாக வந்திருப்பாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
அப்ப அந்த ஆதீனத்தை எடுத்துட்டாங்கன்னாலே அடுத்த ராகவேந்திரராக, அடுத்த சாய்பாபாவாக, அடுத்த ரமண மகரிஷியாக, அடுத்த காஞ்சி பெரியவராக அவங்க மாறணும். ஆனா ஏன் கமர்ஷியலா மைண்ட் போகுது? ஏன் இச்சைக்கு மைண்ட் போகுது? பிரச்சனை என்னன்னா அவங்க முழுமையா அதுக்குள்ள இல்ல, இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் இருக்காங்க. இதுதான் இங்க பிரச்சனை. இங்க பிரச்சனை என்னன்னா, ஆன்மீகவாதிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய, மக்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னன்னு தெரியுங்களா? நீங்க ஒரு ஆன்மீகவாதியை பின்பற்றீங்களா, அவர் முழுமையான ஆன்மீகவாதியான்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியணும். கரெக்டா?
ஓகே.
ஓகே. முழுமையான அவர் ஆன்மீகவாதியா இல்ல அவர் பாதி மனுஷன் பாதி ஆன்மீகமா இருக்கிறாரா அப்படின்றத நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சிம்பிளா ஒரு ட்ரிக்கை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதுல ஏமாறாம இருக்க. ஓகேங்களா? முழுமையான ஆன்மீகவாதி தன்னை வெளிக்காமிச்சிக்க மாட்டார். உண்மையா இல்லையாமா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? முழுமையான ஆன்மீகவாதி புகழ தேடுவாரா? புகழ் தேடுவாரா?
மாட்டாரு.
தேட மாட்டார். ஓகேங்களா? முழுமையான ஆன்மீகவாதி பிழைப்புக்காக வேண்டுமென்றால் ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணுவாரு. அதாவது அவர் வாழணும், இயற்கையினுடைய கடமை வாழணும், அதற்காக வந்து ஒரு அடிப்படை இன்கம் வேணும்னு சொல்லிட்டு அவர் ஏதாச்சும் ஒரு வேலையிலயோ ஒரு தொழிலையோ அவர் வந்து இன்வால்வ் ஆகலாம். ஆனா முழுமையான ஆன்மீகவாதி பணத்தின் மீது ஆசை கொள்வாரா?
மாட்டாரு.
ஆடம்பர வாழ்க்கையின் மீது ஆசை கொள்வாரா?
கிடையாது.
முழுமையான ஆன்மீகவாதி போக இச்சை, மது மாது சூது மீது ஆசை கொள்வாரா? மாட்டார். ஓகேங்களா? இது எல்லாத்துலயும் அவரோட ஃபோக்கஸ் போகாது. கமர்ஷியலா அவருடைய ஃபோக்கஸ் போகாது. தன்னை மறைத்து கொள்ளத்தான் பார்ப்பாரு. கரெக்டா?
ஆமா.
அவர் இருக்கிற இடமே தெரியாது. ஆனா கிட்ட போனீங்கன்னா அப்படி ஒரு வைப் இருக்கும் அவங்க கிட்ட. ஆனா மீடியா யாராச்சும் வர்றாங்க, புகழ் வெளிச்சம் தம் மேல படுதுன்னா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், விலகி போடுங்கன்னு சொல்லிட்டு இவர் விலகி ஓடுவாரு, இல்ல அவங்கள விலக்கிடுவாரு. கரெக்டுங்களா?
ஆமா.
ஆனா உண்மையிலேயே பாதி மனுஷன் பாதி ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு மனுஷன் என்ன பண்ணுவாரு?
புகழ் தேடுவாரு.
இன்டர்வியூவா குத்துக்கிட்டே இருப்பாரு, புகழ் தேடிட்டே இருப்பாரு. ஓகேங்களா? கரெக்டுங்களா? அதாவது ஒரு கமர்ஷியல்ன்ற பாதையில தன்னை எல்லாரும் பார்க்கணும், தங்கிட்ட எல்லாரும் வரணும், ஒரு அட்ராக்ஷன் இருக்குல்ல, அந்த ஈர்ப்பு அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அவர் எல்லாரையும் ஈர்த்துக்கிட்டே இருப்பார். நான் என்ன சொல்றேன், மற்ற துறைகளை விடுங்க, ஆன்மீக போதனைன்னு வந்துருச்சுன்னா யோக வழியில நீங்க போறீங்க, முக்தியை நோக்கி போறீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல மைண்ட் என்ன ஆகணும்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மனுஷன் அமானுஷமா மாறுறான். கரெக்டு தானே?
ஆமா.
அப்ப ஒரு மனுஷன் அமானுஷமா மாறுறான்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தும் உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தும் அன்பிளக் ஆகணும்ல, வெட்டிட்டு தானே போகணும்.
கண்டிப்பா. விருப்பு வெறுப்பு எல்லாம் மீறி போணும்.
விருப்பம் இருக்கக்கூடாது. கரெக்ட், விருப்பம் இருக்கக்கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாது. அப்போ ஆன்மீகத்தினுடைய அடிப்படை தத்துவமே என்ன? எல்லாத்துக்கும் ஆசைப்படுன்னு சொல்வது ஆன்மீகமா? கிடையாது.
எதுக்குமே ஆசைப்படாதன்னு சொல்றது ஆன்மீகமா? கிடையாது.
கிடையாது.
ஆசைன்றது விருப்பம், தேவையில்லை உன் வாழ்க்கையில அப்பப்ப அந்தந்த ஸ்டேஜ்ல நடந்துரும். அப்பப்ப அந்தந்த ஸ்டேஜ்ல அனுபவிச்சுட்டு அதுல இருந்து வெளியில வந்துரு, எதுலையுமே ஒட்டிக்கிட்டு இருக்காத. இதுதான் ஆன்மீகம்.
கண்டிப்பா.
இதை உணர்ந்தவன் தொடர்ந்து கடைசி வரைக்கும் அந்த புகழ் போதையிலேயே, மக்கள் போதையிலேயே, பண போதையிலேயே, இச்ச போதையிலேயே தொடர்ந்து இருப்பாரா? இருக்க மாட்டார். அப்படி தொடர்ந்து அந்த போதை வேணும்னே கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்க உண்மையான ஆன்மீகவாதியா இல்லை அல்லவா?
யோசிக்கணும்.
ஓகேங்களா? சோ இத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து
ஏன்னா நீங்க சொல்ற டிப்ஸ் வந்து சட்டுன்னு நம்மள இது பண்ண முடியும், கணிக்க முடியும் ஓரளவுக்கு. ஏன்னா உண்மையான ஆன்மீகவாதியா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேடுற அளவுக்கு நமக்கு ஒரு ஞானம் நமக்கு இருக்கணும்ல. ஆனா அது நமக்கு கிடையாது. ஆனா நீங்க சொன்ன டெக்னிக்கல் வந்து ரொம்ப கரெக்ட்.
ஆமா, இதுல வந்து உங்களுக்கும் இதை நான் சொல்லும் போது இந்த டாபிக்லயும் உங்க மைண்ட்லயும் நிறைய ஆன்மீகவாதிகள் பேரெல்லாம் வந்திருக்கும். ஒண்ணு, என் மைண்ட்லயும் பல பேர்கள் வந்திருக்கும், இதை பாக்குற மக்கள் மைண்ட்லயும் அந்த பேர்லாம் வந்திருக்கும். அந்த பேர்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். பேர் சொல்லாம நம்ம ஜஸ்ட் சும்மா ஒரு சிறு சிறு நிகழ்வுகள், துணுக்குகளை பத்தி மட்டும் பேசுவோம். ஒருத்தர் வந்து கோவில்ல உட்கார்ந்தோ ஏதோ ஒரு மடத்துல உட்கார்ந்தோ ஆன்மீக உபதேசம் பண்றாரு. இப்ப அவர் பண்றாருன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்து நீங்க இந்த டேட்ல வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்கல்ல, மக்கள் போய் கூட்ட கூட்டமா போய் உட்காருவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா. ஆமா.
சரி, அப்படி அவர் பண்றாருப்பா. பண்றவரு வந்து பண்றது ஆன்மீக போதனை, உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடுறதுக்கு முக்திக்கான போதனையை அவர் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குதுமா, இப்படி ஒரு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பரவாயில்ல. இப்படி ஒரு சாமியார் இங்க வராரு, இவர் தரிசனம் இன்று கிடைக்கின்றது, 20,000 ரூபாய் 40,000 ரூபாய் பே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அது கமர்ஷியலா இல்லையா?
கண்டிப்பா.
மக்கள் யோசிக்கணும்ல.
ம்.
ஒருத்தர் வந்து தீட்சை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 7 லட்சம் ரூபாய் வாங்குறாரு. நீங்க சொல்லுங்க, 7 லட்சம் ரூபான்றது எவ்வளவு பெரிய பணம்? அப்போ அவர் வந்து அப்படி கேட்கிறவர் முதல்ல ஆன்மீகவாதியான்னு மக்கள் யோசிக்கணுமா இல்லையாமா?
கரெக்ட்.
ஒரு உண்மையான ஆன்மீகவாதி பணம், புகழ், போதை, இச்சை இது பின்னாடி ஓட மாட்டாங்க. அவர் பின்னாடி மக்கள் போவாங்க. அப்ப கூட அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும், எல்லாரையும் பார்க்க மாட்டாங்க அவங்க.
ஆமா. பிராப்தம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதுன்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை.
இன்னைக்கும் கூட இந்த சதுரகிரி, திருவண்ணாமலை, பர்வதமலை, எந்த மலை நீங்க வேணா எடுத்துக்கங்க, வெள்ளிங்கிரி மலை, அந்த சைட்ல சித்தர்கள் அப்பப்போ வருவாங்க, சாமியார்கள் அப்பப்போ வருவாங்க, ஓகேங்களா?
ஆமா, ஆமா. பார்த்திருப்போம்.
காசில இருந்து வருவாங்க, கரெக்டுங்களா? வருவாங்க, ரேண்டமா வருவாங்க. திடீர்னு மக்கள் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண மாட்டாங்க, எல்லா க்ரௌடையும் அட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு செலக்டிவா யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு வாக்கு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அப்படியே ஒன்று ரெண்டு மக்கள் வந்தாலும் அவங்களுக்கு அப்போதைக்கு ஏதோ ஒரு விபூதியோ ஏதோ ஒரு ஆசீர்வாதமோ ஒரு சிக்ஷையோ கொடுத்துட்டு அடுத்த செகண்ட் அங்கிருந்து நவுந்துருவாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அப்படி ஒரு ஆள் இருந்ததே தெரியாது. அதுதான் உண்மையான ஆன்மீகவாதிக்கான அடையாளம். ஏன் வந்து இன்னைக்கும் இந்த புத்த துறவிகள்லாம் குகைகள்ல வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, காட்மண்டு, நேபாள் போன்ற இடத்துலலாம் பெண்களையே பார்க்காம பல வாதிகள், ஆன்மீகவாதிகள் தவத்தில் இருக்கிறாங்க. பெண்களுடைய மூச்சு சுவாசம் கூட அவங்க மேல பட்டது கிடையாதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
ஏன்னா அவங்க மைபி ஒற்றை நாடு உடம்புக்காரங்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிரம்மச்சரியத்தை கையில எடுத்திருப்பாங்க. எடுத்து ரொம்ப துல்லியமா எனக்கு புத்தர் தான் எல்லாமே, எனக்கு அவருடைய வழிதான் எல்லாமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தப்பி தவறி கூட ஒரு பெண்ணுடைய குரலோ உருவமோ என்கிட்ட பட்டு அது என் மேல் சலனத்தை ஏற்படுத்தி விடக்கூடாதுன்றது எவ்வளவு பெரிய விரதம் அது.
பெருசு. கண்டிப்பா.
ஓகேங்களா? இதெல்லாம் தான் உண்மையான ஒரு ஆன்மீகத்தின் தேடல். ஆன்மீகத்துல கிரகஸ்தரும் இருக்குது, அதாவது குடும்ப வாழ்க்கையில இருந்து ஆன்மீகத்துக்கு போறவங்களும் இருக்கிறாங்க, பிரம்மச்சரியத்திலிருந்து ஆன்மீகத்துக்கு போறவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாத்தையும் ஒரு லௌகிக இச்சையை ஒரு அளவு போல் அனுபவித்து விட்டு அதன் பிறகு எனக்கு இறைவனே இனி துணை அப்படின்னு போறவங்க உண்மையான ஆன்மீகவாதி. அப்படி இல்லைன்னா பிரம்மச்சரியா இருக்கிறீங்களா, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு கடவுள் தான் இருக்க வேணும்னு சொல்றவங்க உண்மையான ஆன்மீகவாதி. ஆனா எல்லாமே வேணும், கடவுளும் தொட்டுக்கிறதுக்கு வேணும்னு கேட்கறது உண்மையான ஆன்மீகம் கிடையாது. கரெக்டுங்களா?
பர்ஃபெக்ட்.
இந்த வித்தியாசத்தை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்துக்குள் போறவங்களும் இந்த வித்தியாசம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுன்னு சொல்றதும் ஆன்மீகம் கிடையாது, எதுக்குமே ஆசைப்படாதன்னு சொல்றதும் ஆன்மீகம் கிடையாது. உன்னை தேடி எல்லாமே வரும், போகும், மறுபடியும் வரும், போகும். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர்வதே உண்மையான ஆன்மீகம்.
தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.